வணக்கம் Tradersasi. Forex gold மார்க்கெட்டில் என்ன நடந்துகிட்டு இருக்குது, அடுத்து என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த பகுதியில் நம்ம தொடர்ந்து வந்து பார்த்துக்கிட்டே வர்றோங்க. அந்த வகையில் வியாழக்கிழமை அன்னைக்கு வந்து என்ன நடந்தது, என்ன மாதிரி வாய்ப்பெல்லாம் நம்மளுக்கு வந்து மார்க்கெட்டு கொடுத்தது, அதை எப்படி நம்ம ப்ராஃபிட்டபிள் ட்ரேடாக கன்வெர்ட் பண்ணியிருந்துக்கலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் வந்து பார்த்துடலாங்க. ஸோ இது பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நான் தெளிவு பண்ண விரும்புகிறேன். ட்விட்டர் பக்கத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோல்டுக்கான பதிவுகள் மட்டுமே உங்களுக்கு வந்து இதில் வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதுவும் வந்து லைவ் மார்க்கெட்டில் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ முடிஞ்ச மார்க்கெட்டில் அனலைஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற கமெண்ட் எடுத்துக்கிட்டு யாரும் வர வேண்டாம். ஸோ ட்விட்டரில் என்ன நம்ம சொல்கிறோமோ அதை அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக அடுத்தடுத்து வந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது. நேரம் இருக்கும்போது இந்த மாதிரி போஸ்ட் பண்ணுறேன். அதனால் போஸ்ட் வந்து இல்லையே அப்படின்னு வந்து நீங்கள் கேட்காதீங்க. எனக்கான அந்த நேரம் இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி போஸ்ட்லாம் உங்களுக்கு வந்து இருக்கும். இதுதான் அங்கேயும் நடந்தது. உரசிக்கொண்டே சென்றால் உடைத்து கொண்டு மேலே செல்வான் அப்படின்ட்டு இந்த மாதிரி வந்து தொட்டு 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 போச்சுன்னா இதை பிரேக் பண்ணி மேலே போயிடுவான் அப்படின்னு வந்து நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி வந்து பிரேக் பண்ணி மேலே மேலே ரொம்பவே போயிட்டான். ஸோ இது வந்து தொடர்ந்து நடக்குதுங்க. இந்த தொடர்ந்து நடக்கிறதுல இருக்கிற அனுபவத்தில் தான் நம்ம இதெல்லாம் வந்து சொல்கிறோம். ஸோ அது நடக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம இந்த ட்வீட்லாம் வந்து போட்டிருக்கிறோங்க. அதனால் நீங்கள் அந்த மாதிரி வந்து யாரும் கமெண்ட் எடுத்துகிட்டு வர வேண்டாம். நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, நான் என்ன கருத்தை வந்து சொல்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் உள்வாங்கிட்டு நீங்கள் நிறைய பயிற்சி பண்ணிங்கன்னா உங்களாலேயும் இந்த மாதிரி வந்து பண்ண முடியும். அதனால் எப்படி விஷயத்தை கற்றுக்கிறது அப்படிங்கிறதுல ஃபோக்கஸை ரொம்பவே வந்து வைங்க. இதுக்கு ப்ரீவியஸாக இருக்கிற வீடியோஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதே மாதிரி நம்மளோட சேனலுக்கு வந்தீங்க அப்படின்னா இந்த சேனலுடைய முகப்பு பதிவாக வந்து இது வந்து வருங்க. இந்த பதிவை வந்து நீங்கள் கட்டாயமாக வந்து பார்த்துருங்க. ட்ரேடிங்கில் இந்த ஐந்து முறைகளை மட்டும் கற்றுக்கொள்ளுங்கள் போதும் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ இருக்கும். ஒரு பதினஞ்சு ப பதினெட்டு நிமிஷம் தான் இந்த வீடியோ. இதுதான் அடிப்படை. இந்த சேனலில் எத்தனை நூற்றுக்கணக்கான வீடியோ இதுக்கப்புறமா வந்து அப்லோட் பண்ணணுன்னா கூட எல்லாத்துக்குமே அடிப்படை இதுதான். அதனால் இதை முதல்ல பார்த்து நல்லா தெளிவு அடைஞ்சிட்டு அதுக்கப்புறமா வந்து வீடியோஸ்லாம் வந்து பார்க்க ஆரம்பிங்க. அப்போ வியாழக்கிழமை அன்னைக்கு வந்து நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அந்த ஃபஸ்ட்டு ட்வீட்டை நீங்களே பார்த்துருப்பீங்க. உரசி கொண்டே சென்றால் உடைத்து கொண்டு செல்வான் அப்படின்னு வந்து போட்டிருந்தோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இது வந்து நீங்கள் வந்து பேரலல் சேனல் பேட்டர்னாக கூட பார்க்கலாங்க. இது வந்து இப்படி நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணிங்கன்னா அழகாக வந்து கனெக்ட் ஆகும். ஐடியா என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, parallel channel pattern, rising parallel channel pattern எப்போவுமே வந்து எப்படி பிரேக் ஆகும்? கீழே தான் பிரேக் ஆகும். அப்புறம் இது எப்படி வந்து மேலே பிரேக் ஆச்சு? நீங்கள் மேலே எவ்வளோ தூரம் வந்து அதை பிரேக் பண்ணி போகிறதுக்கு வந்து ட்ரை பண்ணுறான்னு ஒரு விஷயத்தை கவனிச்சிங்களா? அதை வச்சு தான் நான் அந்த ட்வீட்லாம் போடுறது. இது எப்படி அப்படின்னா பார்க்க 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 பழகிடும். மேலே ஒரு தடவை ட்ரை பண்ணியிருக்கான், ரெண்டாவது தடவை, மூணாவது தடவை, நாலாவது தடவை, அஞ்சாவது தடவை, ஆறாவது தடவை, ஏழாவது தடவை, எட்டாவது தடவை பிரேக் பண்ணியிருக்கான். தொடர் படையெடுப்பு.
அதே நேரத்தில் அந்த ட்ரெண்ட் லைனை வந்து கீழே கொண்டுட்டு வந்து வச்சிங்கன்னா முதல் தடவை இந்த இடத்துல வந்து ட்ரை பண்ணியிருக்கான், ரெண்டாவது தடவை இந்த தடவை ட்ரை பண்ணியிருக்கான், மூணாவது நாலாவது தடவை நாலு தடவை, இங்கே எட்டு தடவை வந்து ட்ரை பண்ணியிருக்கான். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? பையர்ஸோட இன்ட்ரெஸ்ட்டு தெரியுது. எப்படியாச்சும் மார்க்கெட்டை மேலே கொண்டு போகணும் அப்படின்னு ட்ரை பண்ணுறாங்க. இது ஆக்சுவலாக என்ன மார்க்கெட் இது? இது வந்து ஒரு புல்லிஷ் மார்க்கெட். நல்லா கீழேருந்து வந்து ப்ரைஸ் வந்து மேலே போயிட்டு இருக்குது. வீக்லிலேயோ டெய்லிலேயோ நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா கிளியராக தெரியும் மார்க்கெட் ரொம்பவே புல்லிஷாக இருக்குது. அந்த புல்லிஷ்னஸில் இந்த இடத்துல ஒரு மாதிரி ஹோல்டாக இருக்குது மார்க்கெட், இந்த இடத்துல நின்றுட்டு இருக்குது. ஸோ எப்போ வேணாலும் பிரேக் ஆகி மேலே போகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. இதை எப்படி நம்ம ட்ரேடாக கன்வெர்ட் பண்ணுறது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, முதல்ல எடுத்தோன்னா உங்களுக்கு வந்து ஐடியாவே இருக்காதுங்க. அதை ப்ரீவியஸ் ஹை இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஹைக்கு போச்சுன்னா செல் பண்ணலான்னு நம்ம வெயிட் பண்ணும்போது மார்க்கெட் ஓப்பன் ஆகி கொஞ்சம் தூரம் மேலே வந்தது. இந்த ஹை இருக்குது பார்த்தீங்களா, இதையே தாண்ட முடியல. அதனால் தாண்ட முடியாமல் என்ன பண்ணுறான், ஃபஸ்ட்டு கீழே வரான். அப்சர்வேஷன் தான். ஆரம்பத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிறத கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் அப்சர்வ் பண்ணிவிட்டு ஏன்னா வாய்ப்பு கிடைச்சா மட்டும் என்ட்ரு பண்ணுவோம், இல்லைனா என்ன நடக்குதுன்னு நம்மளுக்கு நல்லா தெரியும் அப்படின்னு என்ட்ரு பண்ணலாம். இல்லை கொஞ்ச நேரம் மார்க்கெட்டை விளையாட விட்டுட்டு அதுக்கப்புறமா அன்னைக்கு டேக்கு எது சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸாக க்ரியேட் ஆகுதோ அதில் நம்ம ட்ரேட் எடுத்து அடுத்தடுத்து நம்ம ட்ரேட்ஸை வந்து அப்படியே கண்டினியூ பண்ணி கொண்டு போயிட்டே இருக்கலாம். அப்போ என்னாச்சு, ஒரு சின்ன ஃபால் ஆச்சு. நேற்று ப்ரீவியஸ் லோ இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வரல, வராமலே புல்லிஷாக மேலே போனான். அப்போ இன்றைக்கியோடைய ஹை உங்களுக்கு வந்து கிடச்சிருச்சு. இதுதான் ஹையே. அந்த ஹைக்கு போகலை, போகாமலே திரும்ப வந்து கீழே வரும்போது இந்த லெவலை பிரேக் பண்ணி நம்ம எதிர்பார்த்த இந்த எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு வந்துருச்சு ப்ரைஸ். ஓஹோ, ப்ரைஸு கொஞ்சமாக வந்து கீழே போகிறதுக்கு ட்ரை பண்ணுது. ஏன்னா நேற்று வந்து ஒரு பெரிய ஃபால் ஆச்சு, ரெக்கவர் ஆச்சு. திரும்ப கீழே போனால் எங்கே போவான், இங்கே போயிடுவானோ எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு தெரியல, மார்க்கெட் நடக்குது பார்ப்போம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறீங்க. அடுத்து வந்து என்ன பண்ணுறான், அப்படியே வந்து மேலே போகிறான். அப்போ மேலே போனால் இங்கேருந்து வந்து நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணலாமா? இங்கேருந்து நீங்கள் இப்படி வந்து கனெக்ட் பண்ணலாமா? இப்படி கனெக்ட் பண்ணால் என்ன ஆகுது? ஓஹோ, இந்த மாதிரி வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது மார்க்கெட்டு. இது ஒரு பாயிண்ட், இது ஒரு பாயிண்ட், ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணோன்னா இந்த பாயிண்ட் கிடச்சிருச்சு. அதனால தான் இங்கேருந்து ரிஜெக்ட் ஆயிருக்கானா அப்படின்னு இப்போ தான் உங்களுக்கு வந்து ஒரு ஐடியாவே கிடைக்கும். அதனால தான் எப்போவுமே டயக்ராம் வந்து வரைஞ்சி அப்படியே வச்சுக்காதீங்கன்னு சொல்லுவேன். அந்நேரத்துக்கு என்ன நடக்குதோ அதை வச்சு அப்படியே அடுத்து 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 நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். அப்போ மேலே மறுபடியும் வந்த மார்க்கெட்டு திரும்ப அதே லைன்லேருந்து தான் ரிஜெக்ட் ஆகி கீழே வந்தான். இப்போ புரியுதா உங்களுக்கு? இந்த ட்ரெண்ட் லைன் வந்து this trend line will act as a magnet.
இப்போ இது வந்து நம்ம இங்கே ஒரு கான்செப்ட் சொன்னோம் பார்த்தீங்களா, உரசி கொண்டே சென்றால் உடைத்து கொண்டு செல்வான் அப்படின்ட்டு. அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஏன்னா இது வந்து ட்ரெண்டு. இந்த ட்ரெண்டு வந்து இப்படி தான் பிரேக் ஆகணும், அது அப்படி தான் பிரேக் ஆகும். இந்த ட்ரெண்டு அப்படி கிடையாது. இந்த ட்ரெண்டு வந்து ரைசிங் சேனலு எப்போவுமே பிரேக் ஆகி கீழே தான் வரணும். பட் ஆனால் ஆர்வம் எல்லாம் எங்கே இருக்குது அவனுக்கு? மேலே இருக்குது. இங்கே பிரேக் ஆகிற மாதிரி காமிச்சிட்டு இருக்கான். அதுதான் உரசி கொண்டே சென்றால் உடைத்து கொண்டு செல்வான். இது கிடையாது. இது வந்து யூஸ்வலாக நடக்கிறது. யூஸ்வலாக என்ன பண்ணோம், ஒரு சின்ன ஃபாலு, அடுத்து வந்து அது continue by another big fall, அதை விட கொஞ்சம் சைஸில் பெரிய ஃபாலாக இருக்கும், அதுக்கப்புறம் சின்னதாக இருக்கும், பிரேக் ஆகி மேலே போகும். அப்படி இல்லை அப்படின்னா கண்டினியூஸாக அப்படியே இந்த இந்த ஃபால்லேருந்து அப்படியே மேலே வந்து அப்படியே மேலே வந்துடும். ஸோ ரொம்ப யூஸ்வலாக நடக்கிற ட்ரெண்ட் லைன் பிரேக் அவுட்டு இது. அப்போ நீங்கள் அந்த பிரேக் அவுட்டை எதிர்பார்க்கலாமா? அப்போ நீங்கள் இந்த இடத்துல வந்து நீங்கள் பை எடுத்து கண்டிப்பாக ட்ரை பண்ணியிருப்பீங்க. ட்ரை பண்ணும்போது அதை எங்கே கொண்டு போய் க்ளோஸ் வச்சான்? கீழே கொண்டு போய் க்ளோஸ் வச்சான். இந்த இடத்துல நீங்கள் எக்ஸிட் பண்ண உடனே என்ன பண்ணியிருக்குன்னா நேராக மேலே வந்து இதை பிரேக் பண்ணி போயிட்டான். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு சுச்சுவேஷனில் இருக்கும்போது எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு நிறைய தடவை நீங்கள் பயிற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து இதுக்கும் உங்களுக்கு ஒரு ஐடியா கண்டிப்பாக கிடைக்கும். நிறைய ஐடியாஸ் வந்து நான் சொல்கிறத விட இந்த கான்செப்டை மட்டும்தான் நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். இந்த கான்செப்டில் எந்த மாதிரி வந்து வந்தால் நம்ம Trade எடுக்கலாம், இந்த மாதிரி வந்தது இதை பேஸ் பண்ணி நீங்கள் Trade எடுக்கணும்னு நினைக்கிறீங்க. இங்கே என்ன நடக்க வாய்ப்பு இருக்குதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஏற்கனவே இந்த இடத்துல ஒரு லோ இருக்குது. இந்த லோவுக்கு கீழே யாராச்சும் பை பண்ணாங்கன்னா ஸ்டாப் போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த ஸ்டாப்பெல்லாம் கலெக்ட் பண்ணுறான். மேலே இவ்வளோ தூரம் போகிறதுக்கு முன்னாடி அவன் இந்த ஸ்டாப்பை கலெக்ட் பண்ணுறான் ஃபஸ்ட்டு. அப்போ மேலேருந்து ஒரு மூணு கேண்டில் பீரிஷாக வருது. ஒரு அஞ்சு ஆறு ஏழு எட்டு கேண்டில் வந்து பீரிஷாக இப்படி வந்துட்டு ஒரு க்ரீன் க்ளோஸ் வந்ததுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? இம்மீடியட்டாக மேலே போய் ப்ரைஸு கீழே வந்தோம்னா பைக்காக ட்ரை பண்ணுவோம். இங்கே நடந்திருக்கு பார்த்தீங்களா? கண்டினியூஸாக அப்படியே வந்து பீரிஷாக அப்படியே வந்துக்கிட்டே இருந்தது. ஒரு க்ரீன் க்ளோஸ் வந்ததா? இந்த க்ரீன் க்ளோஸ் வந்தோன்னா மேலேருந்து கீழே வந்தோன்னா என்ன பண்ணுவோம்? அந்த லோவில் நம்ம வந்து பை பண்ணுவோம். பை பண்ணோன்னு கொஞ்சம் மேலே போனோம் பார்த்தீங்களா? இவ்வளோ தான். ஆனால் இங்கே வந்து ரெண்டு கேண்டில் தான் இருக்குது, மூணு கேண்டில் தான் இருக்குது. அதனால் இந்த க்ரீன் க்ளோஸ் அவ்வளோ பெரிய எஃபெக்ட் கொடுக்காது. பட் ஸ்டில் அந்த லோ இருக்குது பார்த்தீங்களா, அந்த லோவுக்கு ரொம்பவே பக்கத்தில் இருந்தால் மேலே போயிருக்கான். நம்மளுக்கு நல்ல ஐடியா இருக்குது இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ண போகிறான் அப்படின்னு. ஏன்? ஏற்கனவே ரிஜெக்ட் ஆகிட்டே இருக்கான். ஏற்கனவே புல்லிஷாக மார்க்கெட் வந்து மேலே வந்துக்கிட்டு இருக்குது. அப்போ இப்படி போகிறதுக்கான வாய்ப்பு நிறைய. கொஞ்ச நேரம் போவான். எது வரைக்கும் போவான்? இது வரைக்கும் போவானா ஃபஸ்ட்டு, அடுத்து இது வரைக்கும் போகணும், அடுத்து இந்த ஹைக்கு சோர்ஸ் வரைக்கும் போகணும். இவ்வளோ தான் விஷயம். ட்ரெண்டை பிரேக் பண்ணால் இப்படி தான் வந்து போகணும். யூஸ்வலாக இப்படி தான் போகிறான். அப்சர்வ் பண்ணி பாருங்கள். அப்போது இங்கே பிரேக் ஆகும்போது வந்து என்ன நடந்திருக்குன்னா நல்லா வால்யூமோட போகணுங்க. இப்படி வரணும் கேண்டில் வந்ததுன்னா சக்கு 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 சக்குன்னு போயிடுவான். இங்கே எப்படி வந்திருக்குது கேண்டில்?
பத்து நிமிஷம், இருபது நிமிஷம், முப்பது நிமிஷம், நாற்பது, ஐம்பது, அறுபது, மறுபடியும் வந்து பத்து, இருபது, அங்கேயே இருக்கிறான் பாருங்கள். ரெண்டு மணி நேரம் ஆகிடுச்சு அங்கேயே இருக்கிறான். இன்ஃபேக்ட் அதை அந்த லெவலுக்கும் கொஞ்சம் கீழே வர்றான். அப்போ என்ன இது, மார்க்கெட்டில் எதுவும் இன்ட்ரெஸ்டே இல்லை, பையுக்கும் இல்லை செல்லுக்கும் இல்லை, சும்மா என்னமோ ட்ரேட் ஆகிட்டு இருக்கான். அப்படி தான் எடுத்துக்கணும். அப்போ இந்த ட்ரெண்டை வந்து பிரேக் பண்ணி மேலே போன ப்ரைஸு என்ன பண்ணுறேன், இந்த லெவலில் இருக்குது பார்த்தீங்களா, இதை மார்க் பண்ணி வச்சுக்கணும். இதுக்கு மேலே கொஞ்சமாக இப்படி போயிட்டு கீழே வந்தான்னு வைங்களேன், உடனே நம்ம ட்ரெண்டை போட்டுருவோம். இதையும் இதையும் கனெக்ட் பண்ணிடுவோம். இங்கே எப்படி கனெக்ட் பண்ணோம், இதையும் இதையும் கனெக்ட் பண்ணி தான் நம்ம இந்த இவ்வளோ நேரம் இதை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். இப்போது இந்த மாதிரி ஒரு ஹையும் இன்னொரு ஹையும் வச்சோன்னா அதையும் அதையும் கனெக்ட் பண்ணுறோம். நெக்ஸ்ட் டைம் கீழே போய் மேலே வரும்போது, கீழேனா இது இது பார்த்தீங்கன்னா தெரியும், இது கொஞ்சம் பெருசு பண்ணி காட்டுறோம் பாருங்கள், ரொம்பவே ஆச்சரியமாக இருக்கும் உங்களுக்கு. ஒரே லெவல்லையே பாடி வந்து க்ளோஸ் ஆகிருக்குங்க. விக்கு வந்து எப்படி வேணாலும் வந்து போகும், பாடி க்ளோஸ் ஒரே லெவலில் இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணியிருக்கானா, ரெண்டாவது தடவை ட்ரை பண்ணியிருக்கானா, மூணாவது தடவை ட்ரை பண்ணியிருக்கானா, கீழே கொஞ்சம் வந்துட்டான் பார்த்தீங்களா. தொடர்ந்து உங்களை ஒரு பதினஞ்சு நிமிஷமாக பதட்டத்துலேயே வச்சுருந்தான். ஒரு வேளை நீங்கள் இந்த இடத்துல பை எடுத்துருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளோ பெரிய ட்ராப்பு, அப்புறம் க்ளோஸ் எங்கே, அங்கேயே தான். மறுபடியும் இம்மீடியட்டாக அடுத்த கேண்டிலே ட்ராப்பு, க்ளோஸு அங்கேயே தான். திரும்பவும் ட்ராப்பு, க்ளோஸு எங்கே, அங்கேயே தான். அதுக்கப்புறம் திரும்ப மேலேயே வேறு போயிட்டான். அதனால் கேண்டில் க்ளோஸுக்காக நீங்கள் எப்போவுமே வந்து வெயிட் பண்ணணுங்க. அதே மாதிரி வந்து ரொம்ப நேரமாக மார்க்கெட் வந்து ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னா அது எந்த இடத்துல இருக்குது, எந்த இடத்துல க்ளோஸ் வைக்கிறான், நம்மளுக்கு சாதகமாக இருக்குதா எப்படிங்கிறத நீங்கள் கணிச்சிக்கிட்டே இருக்கணும். சரி, ஓகே, இங்கே ட்ரெண்டு வந்து இதையும் இதையும் கனெக்ட் பண்ணிட்டீங்க. நீங்கள் கனெக்ட் பண்ண உடனே வந்து இமீடியட்டாக ரெண்டு தடவை மூணு தடவை வந்து டச் பண்ணிக்கிட்டே இருக்கிறான் இந்த இடத்த. அப்போ இப்படி போயிடுவானா? இங்கேயே போக மாட்டான். அப்போ நீங்கள் ட்ரேடு இந்த இடத்துல எடுக்கலாமா? No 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 no. உங்கள் ட்ரேடு வந்து கீழே தான். அட்லீஸ்ட் இந்த லோலனாச்சும் எடுக்கணும். அட்லீஸ்ட் இதை தான் பிளான் பண்ணணும். நீங்கள் இங்கே இப்படியே போயிட்டானா என்ன பண்ணுறது அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் அந்த இடத்துல ட்ரேட் எடுத்தீங்கன்னா என்ன பண்ணுவான், நல்லா கீழே வந்துடும். இப்போ ஒரே கண்டிஷன் தாங்க, இங்கே வந்து ரிஜெக்ட் ஆகிட்டே இருக்கிறான், தெரிஞ்சு போச்சு. ட்ரெண்ட் லைன் வந்து நம்ம வந்து போட்டுட்டோம். இது இங்கே வந்து இதுதான் லோ. இப்போ கீழே ஒருவேளை மார்க்கெட்டு வந்தான் அப்படின்னா இந்த லோவை கட் பண்ணக்கூடாது, ஒரு லைனை ஒன்று போட்டு வச்சிட வேண்டியதான். அப்போ இப்படியே வந்து மார்க்கெட் வந்து இவ்வளோ தூரம் வந்தால் கூட இந்த லோவை கட் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி வந்தானா என்ன பண்ணுவீங்க நீங்கள்? உடனே ஒரு ஜோனை வந்து இங்கே போட்டுருவீங்க. மேலே இப்படி இருக்குது. அப்போ என்ன இதுக்கு அர்த்தம்? மேலே இப்படி இப்படி போச்சுன்னா திரும்ப மேலே இங்கே தான் போவான், இங்கே வந்தானா திரும்ப மேலே அங்கே தான் போய் பிரேக் ஆகும்.
யூஸ்வலாக அப்படி நடக்குது. நீங்கள் நிறைய பார்த்துருக்குறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. பார்க்கணும், பார்த்தா தான் உங்களுக்கு இந்த ஐடியாலாம் வரும். ஆனால் அவன் என்ன பண்ணிட்டான், கொஞ்சம் மேலேருந்தே மேலே போயிட்டான். அதாவது இந்த ஹைக்கு கொஞ்சம் மேலே போனான் பார்த்தீங்களா, இந்த லோக்கு கொஞ்சம் மேலேருந்தே போயிட்டான். அப்போ என்ன பண்ணுவீங்க, மேலே இருக்கிற ட்ரெண்ட் லைன் அப்படியே கொண்டு வந்து இந்த இடத்துல வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது கனெக்ட் ஆகலை. நம்ம ட்ரெண்ட் லைன் எதுக்கு போடுறோம், அதுக்கு பக்கத்தில் வந்தால் தொடணும்னு அவசியம் இல்லை, தொட்டாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி வெளியில் வந்தாலும் பரவாயில்ல. நம்மளுக்கு ஐடியா என்னென்னா, இந்த ஏரியாவுக்கு ரொம்பவே பக்கத்தில் வந்தது அப்படின்னா ரிவர்ஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. அவ்வளோதான் ஐடியா. அதை தொடணும், எக்ஸாக்டாக இருக்கணும், பாடியில் கொண்டு போய் ட்ரெண்ட் லைன் போடணும், இல்லை பாடி பாடியும் கனெக்ட் பண்ணணும், விற்கும் விற்கும் கனெக்ட் பண்ணணும், அந்த மாதிரி கான்செப்ட்லாம் இல்லவே இல்லைங்க. ஒருவேளை நீங்கள் அதுதான் அப்படி நம்பிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதை மறந்துடுங்க. அதுக்கு பக்கத்தில் பக்கத்தில் வந்தால் போதும், இல்லைன்னா தொட்டுட்டு போகலாம், இல்லை தொடாமல் கூட போகலாம், இந்த மாதிரி தாண்டி கூட போகலாம். ஆனால் ரிவர்ஸ் ஆகி கண்டிப்பாக வந்து போயிடணும். சரி, இவ்வளோ தூரம் கீழே வந்துட்டு உடனே ரிவர்ஸ் ஆகி மேலே வந்தானே, அப்போ மேலே நல்லா போயிடுவானா? நிறைய வாய்ப்பு இருக்குது இது பிரேக் பண்ணுறதுக்கு. ஆனால் உங்கள் பை எங்கே? இங்கே இருக்கணும். இந்த லெவலை கான்சன்ட்ரேட் பண்ணி எடுக்கணும். இல்லைனா இந்த ட்ரெண்ட் லைன் பக்கத்தில் வரும்போது எடுக்கிறேன்னு எடுக்கணும். இல்லைனா இந்த ட்ரெண்ட் லைனுக்கு பக்கத்தில் வரும்போது வந்து இந்த மாதிரி வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க. ஒருவேளை இந்த ட்ரெண்ட் லைன் தான் நீங்கள் தான் போடவே இல்லையே, ஒருவேளை இங்கே வந்துட்டான்னா வந்தானா ஓகே. வராமல் இந்த மாதிரி வந்து நாலு கேண்டில் பீரிஷாக வந்து க்ரீன் கேண்டில் வந்தோன்னா என்ன பண்ணுவீங்க? அடுத்த கேண்டில் அந்த லோக்கு வந்ததுன்னா பை பண்ணி ட்ரை தான், எல்லாமே ட்ரை தான். அப்போ இங்கே வந்துருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? இதுக்கு கீழே வந்து பாடி க்ளோஸ் ஆச்சுன்னா எக்ஸிட் பண்ணிடுங்க. இங்கே அடுத்த ட்ரேட் நம்ம இங்கே எடுத்துக்கலாம், தனியாக ஒரு ட்ரேட் எடுத்துக்கலாம். இந்த லாஸை புக் பண்ணிடுங்க. அந்த குழப்பமே இருக்கவே கூடாது. அப்போ இன்னொரு தடவை அதே இடத்துக்கு போய் ரிஜெக்ஷன், அதாவது இங்கேருந்தே வந்து ரிஜெக்ட் ஆகிட்டே இருக்கான். ஒரு கேண்டில் மட்டும் போயிட்டு ரிஜெக்ட் ஆகிறான். அப்போ இந்த தடவை கன்ஃபார்ம் பண்ணிடலாம். இந்த தடவை கீழே வந்தானா நம்ம பை பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம், இங்கே கூட பண்ணலாம். பன்னெண்டு என்ன என்னத்துக்காக நீங்கள் வந்து இந்த பையை எடுக்கிறீங்க அதை தெரிஞ்சுக்கணும். பையை ஏன் எடுக்கிறோம், செல்லு ஏன் எடுக்கிறோம் தெரிஞ்சுக்கணும். எது டார்கெட்டு, எது வரைக்கும் போக வாய்ப்பு இருக்குது, எல்லாம் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த வேலைக்கே போகணும். அப்போ டார்கெட்டை வந்து உங்களுக்கு எப்போவுமே வந்து லெஃப்டில் தான் இருக்கும். இங்கே இருக்குது, இந்த ஹைக்கு போயிடுவான் கண்டிப்பாக. நீங்கள் இங்கே எங்கே ட்ரேட் எடுத்தீங்கனாலும் சரி, கொஞ்சம் கீழே வர மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வெயிட் பண்ணலாம், கண்டிப்பாக போயிடுவான். அதுக்கு தான் நம்ம வந்து இந்த ட்வீட்டை வந்து போட்டோம், இந்த மாதிரி வந்து போவான் அப்படின்னு. எந்த இடத்துல போட்டோம்? இந்த இடத்துல போட்டோம். ஸோ இங்கே வந்துட்டு இருக்கும்போது இப்படி வந்து பிரேக் ஆகி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. ஆனால் என்ன பண்ணான், நல்லா கீழே வந்தான், நல்லா வேகமாக வேறு வந்தான்.
பெரிய பெரிய பேரிஷ்னஸ். இந்த பெரிய பேரிஷ்னஸ் பார்த்துட்டு ஏமாந்துடக்கூடாது. ஏன்னா நம்மளுக்கு கிளியராக தெரிஞ்சு போச்சு, market is going to break this trend line. அதாவது இந்த ட்ரெண்ட் லைனை தான் பிரேக் பண்ண போய், ஏன்னா ரொம்ப நேரம் முயற்சி பண்ணுறான், கீழே வரவே விடவே மாட்றாங்க. இப்போ இதெல்லாம் வந்து பர்ஃபெக்டான என்ட்ரிங்க. என்ட்ரி எடுத்துகிட்டு நீங்கள் பயப்படவே தேவையில்ல, சும்மா ஜாலியாக உட்காந்துருக்கலாம். இந்த லோவை கட் பண்ணக்கூடாது, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அப்போ என்ன பண்ணால் இங்கிருந்தே வந்து மேலே போனவன் திரும்பவும் கூட ஒரு தடவை ரிஜெக்ட் ஆனான். சரி, இத்தனை தடவை இங்கே வந்து ரிஜெக்ட் ஆகிறானே, நான் ஒரு செல் போகவா இங்கே? தாராளமாக போங்க. செல்லு கடைசியாக இங்கெல்லாம் போகாதீங்க, இங்கெல்லாம் போகாதீங்க. முன்னாடியே உங்களுக்கு தெரியுது பார்த்தீங்களா, இங்கேயே போயிருங்க செல்லு வேணும்னா. ஏன்னா பை மார்க்கெட்னு கன்ஃபார்மாக தெரிஞ்சதுக்கப்புறம் செல் பண்ண போகிறீங்கன்னா இங்கேயே போயிடணும். இல்லைன்னா இந்த மாதிரி எதனாச்சும் வந்து ஸ்ட்ராங்காக உங்களுக்கு வந்து லெவல்ஸ் வந்து தெரியணும். இதுக்கப்புறமா இதெல்லாம் ட்ரை பண்ணவே பண்ணாதீங்க. இது கீழே போயிருக்கிறான், நீங்கள் ட்ரை பண்ணதுக்கப்புறம் கீழே தான் போயிருக்கிறான். பட் இந்த பேட்டர்னை பிரேக் பண்ணி மேலே போகிற மாதிரி ஆயிடுச்சு. இந்த பேட்டர்ன் இந்த இடத்துலையே மெச்சூர் ஆன மாதிரி தெரியுது. இன்னும் ஒரு தடவை கீழே வந்தானா மேலே போயிடுவான், மேலே போனான்னா கண்டிப்பாக பிரேக் ஆகிடுவான்னு பார்த்தோம். கடைசியாக இன்னொரு தடவை கூட வந்து தான் போனான். ஆனால் இங்கே வந்து நீங்கள் Trade எடுக்கக்கூடாது. எடுத்தீங்கன்னா மாட்டிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. என்ன மாட்டிக்கிறதுனா என்ன அர்த்தம்? இந்த மாதிரி மேலே போய் க்ளோஸ் வைப்பான், அவ்வளோதான். ஒன்றும் பெரிய இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த இடத்துல இப்படி போய் க்ளோஸ் வைப்பான், நம்ம அந்த ட்ரேடை லாஸை புக் பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஆனால் கான்ஃபிடெண்ட்டாக கீழே வரும்போது நீங்கள் பை பண்ணி ட்ரை பண்ணலாம். ஏன்னா மார்க்கெட் புல்லிஷாக இருக்குது. அப்போ இதை உடைச்சிக்கிட்டு மேலே போனால் பார்த்தீங்களா, இந்த உடைக்கும் போது என்ன பண்ணோம், காலையிலேருந்து ட்ரை பண்ணுறோம், காலையிலேருந்து ட்ரை பண்ணுறோம். ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கிறான், பிரேக் பண்ணவே முடியல. பிரேக் பண்ணால் எப்படி போகணும்? அப்படியே மடை திறந்த வெள்ளமாக போவேனா? அப்படியே போயிருக்கிறான், அப்படியே கொஞ்சம் ரிஜ ரிஜெக்ட் ஆகிருக்கான், ரிஜெக்ட் ஆகிருக்கான், ரிஜெக்ட் ஆகிருக்கான், இப்படியே போகிறான், பார் கோடு போட்டுக்கிட்டே இருக்கிறான். அப்போ அவ்வளோ பையிங் இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன்னா ரொம்ப நேரம் கன்சால்டேட் ஆகிருக்குது. ரேசிங் ட்ரெண்ட் லைனை பிரேக் ஆகி கீழே தான் வரணும். இவன் ஆப்போசிட்டில் பிரேக் ஆகி மேலே போகிறதுக்கான முயற்சி பண்ணிகிட்டே இருக்கிறான், போகவே இல்லை, அப்படியே நின்றுட்டு இருக்கிறான். ஒரு கட்டத்தில் அப்படியே நின்றுட்டான். இந்த இடத்துல வந்து இந்த லெவலை கட் பண்ணவே இல்லைங்க. ஆனால் மேலே வந்து போகவே இல்லை. நீங்கள் கவனிச்சிங்கன்னே தெரியும், இதெல்லாம் வந்து மேலே போகவே இல்லை. இப்போ இங்கே ஒரு குட்டி ட்ரெண்டு, இந்த ட்ரெண்டு நம்ம பேட்டர்ன். நம்ம பேட்டர்ன் என்னாச்சு, பிரேக் ஆனோன்னே என்னாச்சு, நல்லா மேலே போயிட்டேன். ஸோ இங்கே பிரேக் ஆகும்போது நடக்க வேண்டிய விஷயத்த கொஞ்ச நேரம் கழித்து ஒரு சின்ன பேட்டர்ன் மாதிரி காமிச்சு அதுக்கப்புறமா பிரேக் ஆகி நல்லா வந்து மேலே கொண்டு போயிட்டான்.
இந்த நல்லா மேலே இந்த மாதிரி வந்து ப்ரைஸ் வந்து போயிட்டு இருந்ததுன்னா ஒரு விஷயம் நான் வந்து இப்போ அந்த மெயின் சேனலில் இருக்க வீடியோஸ்லாம் சொல்லியிருக்கிறேங்க. இந்த இந்த புல் ரன்னில் நீங்கள் பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா திடீர்னு ஒரு கேண்டில் மட்டும் ரொம்ப வேகமாக போயிருக்கும். அந்த எல்லை கோட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் வந்தோன்னா இருக்கிற ஃபுல் எனர்ஜியும் யூஸ் பண்ணி ஓடுவாங்க பார்த்தீங்களா? அத்லெட்டெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஓடிக்கிட்டே இருப்பாங்க, ரொம்ப நேரம் ஓடுவாங்க. ஆயிரம் மீட்டரா ஆயிரம் மீட்டர்லாம் ஓடினா ரொம்ப நேரம் ஓடிக்கிட்டே இருப்பாங்க. கொஞ்சம் மெதுவாக நடப்பாங்க, அப்புறம் அப்படியே வந்து ஓடுவாங்க. அப்புறம் கடைசியாக முடிகிற நேரத்தில் இருக்கிற எனர்ஜி எல்லாத்தையும் சேவ் பண்ணி வச்சுருக்கிற எல்லா எனர்ஜியும் யூஸ் பண்ணி மேலே ஓடுவாங்க. அதே தான் இங்கேயும். அப்போ எல்லா எனர்ஜியும் வந்து ட்ரெயின் ஆகிடுச்சு அப்படின்னு இந்த இடத்துல நினச்சிட்டு நம்ம ஒரு ட்ரேடை இனிஷியேட் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க. ஏன் அந்த மாதிரி பண்ணுறோம்? இந்த மாதிரி ஒரு பெரிய புல்லிஷ் கேண்டில் பார்க்குறோம், அதுக்கப்புறம் ஒரு பியரிஷ்னஸ். இந்த பியரிஷ்னஸை பார்த்தோன்னா இது ஒரு நல்ல சான்ஸ் அப்படின்னு வந்து நினைக்கிறோம். இது வந்து கீழேருந்து இப்படி மேலே வரலாம், இல்லைனா இம்மீடியட்டாக கூட நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா இங்கேருந்தே ப்ரைஸ் வந்து இப்படி கீழே வரலாம். வரும்போது என்ன பண்ணணும்? இதை பிரேக் பண்ணணும். இது வரைக்கும் பை தான் நம்மளுக்கு. இங்கே வந்தால் கூட பை தான் பண்ணுவோம். ஆனால் இதை பிரேக் பண்ணுச்சுன்னா கொஞ்சம் மேலே உள்ளே இப்படி போயிட்டு இப்படி வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஒரு வேளை நீங்கள் Trade எடுத்திருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய பாசிட்டிவ் ஸ்டாப் லாஸை ஹிட் பண்ணியிருப்பான். ஏன்னா ப்ரைஸ் நல்லா கீழே வந்தோம்னா நம்ம என்ன பண்ணுவோம்? இங்கே போட்டு இந்த ஸ்டாப் லாஸை கொண்டுட்டு வந்து பாசிட்டிவில் போட்டு வைப்போம். பாசிட்டிவ் ஸ்டாப் லாஸை ஹிட் பண்ணியிருப்போம். ஹிட் பண்ணிட்டு டேய் நான் இன்னும் கூட எனர்ஜி சேவ் பண்ணி வச்சுருக்கேன்டா, இன்னும் கூட நான் வந்து ஒரு ரன்னு வந்து ஓடுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து புல்லிஷ்னஸ், எவ்வளோ புல்லிஷ்னஸ் பாருங்கள். இந்த தடவை செல்லர்ஸ் உள்ளே வரும்போது மார்க்கெட்டுக்குள்ளார எவ்வளோ பவராக உள்ளே வந்திருக்காங்க பாருங்கள். பவர்ஃபுல் பவர்ஃபுல்னஸ் வந்து உங்களுக்கு எதில் தெரியுது அப்படின்னா இந்த இந்த கேண்டிலில் தெரியுது. இங்கே எப்படி இருக்குது பாருங்கள் கேண்டில், அதே இது இங்கே எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள் கேண்டில், பெருசாக இருக்குது, ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. அப்போ நெக்ஸ்ட் டைம் வந்து இவ்வளோ தூரம் கீழே வந்துட்டு மேலே வரும்போது என்ன ஆச்சு, ஈக்குவல் லெவலுக்கு ரொம்பவே பக்கத்தில் வந்துட்டு அங்கேருந்து தான் ஃபால் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. இப்போ எதை கட் பண்ணணும்? கீழே வந்தானா இதை கட் பண்ணணும், இந்த ரேஞ்சு தான். அப்போ இந்த ரேஞ்சு வந்தோன்னே எப்படி வந்து ரிஜெக்ட் ஆகிருக்கிறான் பார்த்தீங்களா? ப்ரைஸு கீழே ஆல்மோஸ்ட் அடுத்த ரேஞ்சுக்கே வந்துட்டான். வந்துட்டு திரும்ப வந்து உள்ளே தான் வந்து க்ளோஸ் வச்சான், திரும்ப மேலே தான் வந்தான். இந்த மேலே வந்த ப்ரைஸு திரும்ப அந்த ஃபாலை வந்து கண்டினியூ பண்ணி கொண்டு போகும்போது இந்த லெவலில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த லெவலுக்கே வந்துடணும் வந்திருக்கணும். ரொம்ப பக்கத்தில் வந்துட்டு அங்கேருந்து ரிவர்சல் ஆனால் எங்கே ரிஜெக்ட் ஆச்சு பார்த்தீங்களா? அதாவது இங்கேருந்து ஒரு ஃபால் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்த ஃபாலோடைய புல் பேக்கு திரும்ப அந்த ஃபால் கண்டினியூ ஆச்சு. திரும்பவும் ப்ரைஸ் வந்து மேலே வரும்போது என்ன ஆகிருக்குது, மேலே எக்ஸாக்டாக இந்த இடத்துக்கே வந்துட்டு ரொம்ப வந்து முள்ளும் முனையமாக நீங்கள் வந்து பார்க்கலாம், அந்த இடத்துக்கே வந்துட்டு கீழே வந்து.
சரிங்களா? கீழே வந்த ப்ரைஸு இவ்வளோ தூரம் வந்து கீழே வந்துருக்குது. ஒரு க்ரீன் க்ளோஸு, க்ரீன் க்ளோஸுக்கு அப்புறமா மேலே வந்தது. எதை பிரேக் பண்ணணும்? நம்மளுக்கு நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு, இதான் ஹையு, இது அடுத்த ஹையு, அடுத்த ஹை இங்கே இருக்குது. கீழே வந்து மேலே வரும்போது என்ன பண்ணோம்? இதை பிரேக் பண்ணோம். பிரேக் பண்ணல, இங்கே நின்றுட்டான். அப்போ திரும்ப இன்னொரு தடவை வந்து கீழே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது வந்து என்ன பண்ணுறான், ப்ரீவியஸாக இன்றைக்கி டேயோட லோ இருக்குது பார்த்தீங்களா, அந்த டேஸ் லோலாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரொம்ப முக்கியமான இடம். டேஸ் ஹையும் அதே மாதிரி தான். இன்றைக்கி சரியா, ரொம்ப லாங் டேர்மில் வாங்குறவங்களாம் இந்த இடத்துல ஸ்டாப் லாஸ் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. அப்போ இன்றைக்கி ஆஸ் எ ட்ரேடராக, ஆஸ் எ ஸ்கேல்பராக நீங்கள் ஒரு Trade எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களோட ஸ்டாப் லாஸ்லாம் எங்கே இருக்கும்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த இன்றைக்கி டேஸ் லோக்கு தான் இருக்கும். எங்கே இருந்து கீழே வந்திருக்கிறான் பாருங்கள், எவ்வளோ பெரிய ஃபாலலையும் எந்த இடத்துல ரிவர்சல் ஆகிருக்கிறான், டேஸ் லோலேருந்து தான் ரிவர்சல் ஆகிருக்கான். அந்த ரிவர்சல் வந்து உங்களுக்கு வந்து எப்படி தெரியுது பாருங்கள், அதோடைய பவர் எப்படி இருக்குது பாருங்கள். இங்கேருந்து இப்படி வந்தால் இவ்வளோ தான் புல் பேக்கு, கீழேருந்து நல்லா புல் பேக் ஈக்குவல் லெவலுக்கு போயிட்டான். ஒருவேளை இந்த லோவை கட் பண்ணல அப்படின்னா இந்த தடவையே வந்து இப்படி போயிருப்பான். இதை தான் நம்ம வந்து ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்ன் வந்து சொல்கிறோம். ஆனால் அவன் இந்த லோவையும் கட் பண்ணிட்டான். இந்த லோவையும் கட் பண்ணி நல்லா கீழே போனோன்னே அடுத்த தடவை மேலே வரும்போது இங்கே வரணும், வர முடியல, கீழே வந்தான். அடுத்த தடவை மேலே வரும்போது இதை கட் பண்ணணும். கட் பண்ணிட்டானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட் பண்ணிட்டான். எப்போ கட் பண்ண இருக்கிறான் பாருங்கள். இங்கே எப்படி வந்து ஈக்குவல் லெவல்லேருந்து ரிஜெக்ட் ஆகி கீழே வந்தது, அதே மாதிரி கீழேருந்து மேலே வரும்போது ஈக்குவல் லெவல்லேருந்து ரிஜெக்ட் ஆகிருக்குதா? ரிஜெக்ட் ஆகி கீழே வந்திருக்கிறான், சரியான இடத்துல ரிஜெக்ட் ஆகிருக்கிறான். ஆனால் ப்ரீவியஸாக இந்த இடத்துல ஒரு லோ இருக்குது பார்த்தீங்களா, இந்த லோவை கட் பண்ணல பாருங்கள். கட் பண்ணாமல் அந்த லோவுக்கு வந்துட்டு மேலே போனவன் நல்ல வால்யூமோட மேலே போயிட்டானா, நான் மேலே தான் போகிறேன்னு சொல்லிட்டான். அறிவிப்பு வெளியில் வந்துருச்சு. அப்போ அறிவிப்பு கொடுத்ததுக்கப்புறம் அவன் வந்து என்ன பண்ணக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் லோவை கட் பண்ணக்கூடாது. நல்ல பீரிஷாக வந்தான் பார்த்தீங்களா, எவ்வளோ பீரிஷாக வந்தான் பாருங்கள். அதனால தான் எப்போவுமே வந்து இந்த பிரேக் அவுட்டில் போய் Trade எடுக்கக்கூடாது. பிரேக் அவுட்டில் Trade எடுத்திங்கன்னா மாட்டிப்பீங்க. கீழே தான் Trade எடுக்கணும். எவ்வளோ கூட முடிஞ்சால் டேஸ் லோவில் சரி இவ்வளோ தூரம் விழுறான்ல, டேஸ் லோக்கு வந்துடும், வந்தானா எடுத்துக்கலான்னு கூட நீங்கள் வெயிட் பண்ணலாம். அப்படி இல்லையா இந்த இடத்துல நீங்கள் எடுத்து வந்துடலாம். இன்ஃபேக்ட் இவ்வளோ தூரம் வந்தது ப்ரைஸு, ஆனால் க்ளோஸ்ன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அது பக்கத்துலேயே இப்படி தான் வச்சுருக்கேன். இவ்வளோ தான். இந்த லாஸை தாங்க மாட்டீங்களா? ரொம்பவே குட்டி லாஸ் இது. இங்கேருந்து ப்ரைஸ் வந்து எங்கே போயிடுச்சு? மேலே போயிடுச்சு. அப்போ மறுபடியும் கூட கீழே வந்தவன் இந்த லோவை கட் பண்ணக்கூடாது. அந்த லோவுக்கு ரொம்பவே பக்கத்தில் வந்துட்டு திரும்ப வந்து மேலே போனான். மேலே போனால் என்ன பண்ணணும்? இந்த ஹையை கட் பண்ணணும்.
இங்கே எப்படி வந்து இந்த ஹையை கட் பண்ணி இப்படி மேலே வந்தானா, அதே மாதிரி இந்த ஹையை கட் பண்ணி கொஞ்சம் மேலே போனான். ஆனால் அவன் கடைசி வரைக்கும் இந்த லோவை கட் பண்ணவே இல்லைங்க. இங்கே ஒரு லோ வச்சான், அடுத்த ஒரு லோ இங்கே வச்சான், இந்த லோவை வந்து யாருமே டிஸ்டர்பே பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து கண்டினியூஸாக வந்து மேலே போயிட்டான், கண்டினியூஸாக மேலே போனான். மேலே இதில் ட்ரெண்ட் லைன் போட்டிங்கன்னா ரொம்பவே பர்ஃபெக்டாக இருந்தது. இவ்வளோதாங்க விஷயம். நேற்று நடந்தது ஒரு பேரலல் சேனல் பேட்டர்னுக்குள்ளார ப்ரைஸ் வந்து போயிட்டு இருந்தது. அதை உங்களால் வந்து எங்கே ஐடென்டிஃபை பண்ண முடியும்னா, ஃபஸ்ட்டே ஒரு ட்ரெண்ட் லைன், அந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் ஆகி போச்சு. பட் ஆனால் ஒழுங்காக போகல, இந்த ஹைலேயே நிற்கல, கொஞ்சம் மேலே போயிட்டு தான் கீழே வந்தான். உடனே நீங்கள் ட்ரெண்ட் லைனை போட்டிங்க. இந்த ட்ரெண்ட் லைனை தொட்டு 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 கீழே வந்தான். ஒரு கட்டத்தில் பிரேக் ஆனால் ஒரு இந்த பிரேக்லேருந்தே இப்படி மேலே போக வேண்டியவன் இந்த மாதிரி ஒரு சின்ன மறுபடியும் ஒரு கன்சல்டேஷன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பிரேக் ஆகி போனான். அப்புறம் நியூயார்க்கில் நியூயார்க் செஷனு எப்போவுமே ஃபயராக இருக்கும். அதை தேர்ஸ்டே சொல்லவே வேணாம். காலையிலேருந்து அதான் பன்னிரெண்டு மணி நேரம் பதினஞ்சு மணி நேரம் அவன் என்ன பண்ணணும்னோ அதை சும்மா ஒரு ரெண்டு மணி நேரத்தில் வந்து அந்த ஹைலேருந்து இந்த லோக்கு வந்துட்டு இந்த லோலேருந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ரெக்கவரியும் கொடுத்துட்டான். எவ்வளோன்னு பார்ப்பாங்களா? சும்மா ஃபிஃப்டி பர்சன்ட்டாக எத்தனை பர்சன்ட் எங்கே இருக்குது? ஃபிஃப்டி பர்சன்ட் இங்கே இருக்குது, இங்கே வந்து அவ்வளோதான் முடிஞ்சுது. கீழே விழுந்தோன்னா மேலே ரிவர்சல் ஆனால் பார்த்தீங்களா, அங்கேயே ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ மார்க்கெட்டை இந்த அளவுக்கு வந்து நீங்கள் ரீட் பண்ண கற்றுக்கோங்க. ரீட் பண்ண கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா என்ன மாதிரி வந்து நீங்கள் முன்னாடியே வந்து என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பற்றி நீங்கள் டிஸ்கஸ் பண்ணலாம். சரிங்களா? சரி, ஓகே. இவ்வளோ நாள் நீங்கள் பொறுமையாக வந்து என்னுடைய வீடியோ வந்து பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. வணக்கம்.